ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. இருளும் என் பசியும் என் உள்ளத்தில் நிரம்ப ஒளியாய் வந்து நிறைந்தாயே முனீஸ்வரா. கனலாய் எரியும் இராகத்வம், சலனமாய் ஓடும் சிந்தைகள் என் உள்ளத்தின் நிழலை ஒழித்து நம்பிக்கையின் விளக்காக நீ திகழ்வாயாக. இருட்டின் பசும்புள்ளிகளில் ஏமாற்றம் ஓங்கி விளைந்த போதும் உன் திருநாமம் ஓர் தீபமாய் என் வாழ்க்கையை ஒளிமயமாக்கியது. கொடூர கன்னிமூட்டங்களை உடைத்து பகைவரின் சூழ்ச்சியை முறித்து என் சுவாசத்தில் உன் அருள் ஒளி நின்று விளங்கட்டும் எப்போதும். வேதனையின் வலிமை கொண்டாலும் என் நெஞ்சில் ஒரு சிதறல் இல்லாமல் உன் திருநாமத்தை மந்திரமாய் உரைப்பேன். எப்போதும் உனை சிந்திப்பேன். சக்தியின் ஆழக்கடலில் நீராடி என் கரங்களை ஒளிக்காக உயர்த்துகிறேன். இருள் எனும் இரக்கமற்ற காவலை நீக்கி பக்தியாய் பொங்கி எழுந்து அருள் பொழியவே. கருணை சூரியனாய் நீ வெளிப்பட சோகத்தின் வானில் இருள்தான் விலகும். முரசொலி முழங்கிட என் உள்ளம் மகிழ்ந்திட. முனீஸ்வரா, நீயே எனது உள்கோட்டமாக இரு. என் காலடிகளில் வீழும் சாயலில் கூட உன் திருநாமம் எழுதப்பட்டிருப்பதாக உணர்கிறேன். அந்த நிழல் நீங்க, அந்த பயம் தீர உன் திருவடி பதங்களை நினைத்தேன். ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு சாயலில் உன் அருள் எனது கண்களை தெளிக்கட்டும். என் பாதையில் ஒளி வைக்கிறாய், அதுவே எனது வாழ்நாள் வழிகாட்டி. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. முனீஸ்வரா, நீ எனது இருளின் இறுதி. நீயின்றி ஒளி வெறும் கனவு. உன்னால் நான் இப்போது ஜீவன் வாழ்கிறேன். நமஸ்காரம், கருணா, நம்பிக்கை, அந்த மூன்றும் உன்னிடம் ஒன்றாக இணைந்திருக்கும். உன் திருவடி என் நிழலை ஒளிக்க பயன்பட்டது. உன் திருநாமம் என் வாழ்க்கையின் அஞ்சலி பூவாக இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ.